Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஃப்ளாட்டி ஃபிஷ்ஷு நிறையா குட்டி போட்டிருந்துச்சு. ஸோ ஃப்ளாட்டி ஃபிஷ்ஷு ப்ரீடிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளோட சேனலில் ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் பாருங்கள். அதோட லிங்க்கு கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ளாட்டி ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நிறையா டைப்பில் உண்டு. என்கிட்ட ஒரு மூணு விதமான டைப்பில் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு என்கிட்ட இருக்கிறது மிக்கி மவுஸ் ஃப்ளாட்டி, ரெண்டாவது ஸ்வாட்டல் ஃப்ளாட்டி, மூணாவது ஒரு ஃப்ளாட்டி இருக்குது. ஃப்ளாட்டி ஃபிஷ்ஷு வந்து நீங்கள் உங்கள்கிட்ட இப்போ வந்து ஒரு ரெண்டு பேர் இருக்குது அப்படின்னா குட்டிகளை வந்து செப்பரேட் பண்ணணும் அப்படின்லாம் நீங்கள் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த பேர் கூட நீங்கள் வளர விடலாம். ஒரு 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 நாள் கொஞ்சம் பயந்த மாதிரி ஃப்ரைஸு நீந்தும். அதுக்கப்புறம் நார்மலாகவே அந்த ஃப்ரைஸு கூட அந்த பேர் கூட சேர்ந்து அழகாக ஃப்ரீ ஸ்விம் பண்ண நல்லா பயம் இல்லாமல் வளரும். ஸோ ஒன்றும் நீங்கள் பேர்கிட்ட இருந்து குட்டிகளை செப்பரேட் பண்ணணும் அப்படின்லாம் வேண்டாம். ஒரு பேர் ரெண்டு பேர் இருந்தால் மட்டும்தான் இது பண்ணணும். ஸோ நிறைய பேர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குட்டிகளை சாப்பிடும். அதனால் அந்த தப்பு பண்ணாங்க.